அனைவருக்கும் வணக்கம். ஒருவர் மருத்துவத்துறையில் இருக்க வேண்டுமானால் ராசி லக்னத்துக்கு 10ஆம் வீட்டோடு செவ்வாய் தொடர்பு கொள்ள வேண்டும். அடுத்ததாக குருவும் சூரியனும் தொடர்பு கொள்ளும் பட்சத்தில் ஒருவர் மருத்துவத்துறையில் இருப்பார். அதே சமயம் 8, 12ஆம் இடங்கள் வலுத்து அல்லது வலுத்திருக்கும் நிலையில் சுபத்தன், அதாவது வலுத்திருக்கும் என்றால் சுபர்களின் தொடர்பு இருக்கும் பட்சத்தில் அவர்களின் தசையோ அல்லது வெளிநாட்டை குறிக்கக்கூடிய ராகு கேதுக்கள் தசையோ நடக்கும்போது அவர் ஒரு வெளிநாட்டில் மருத்துவ படிப்பு படிப்பார். இந்த அமைப்பு அதாவது 8, 12ஆம் இடங்களோடு சம்பந்தப்படும் கிரக தசா புத்திகளிலோ அல்லது வெளிநாட்டை குறிக்கக்கூடிய நிழல் கிரகங்கள் தசையிலோ அந்த ஜாதகருக்கு வெளிநாட்டில் மருத்துவ கல்வி பயிலும் வாய்ப்பு அமையும் என்பதை ஒரு உதாரண ஜாதகம் மூலம் பார்க்கலாம். இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா 25/5/1998 7:02 PM அளவில் பிறந்திருக்கார். விருச்சிக லக்னம், ரிஷப ராசி, ரோகிணி நட்சத்திரத்தில், சாரி கிருத்திகை நட்சத்திரத்திலே இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறார். லக்கணத்துக்கு 4ஆம் வீட்டில் குருவும் கேதுவும், 6ஆம் வீட்டில் சுக்கிரன் சனி புதன், 7ஆம் வீட்டில் சூரியன் செவ்வாய் சந்திரன், 10இல் ராகு. இதுதான் இந்த ஜாதகத்தின் கிரகநிலை. அதாவது மேச விருச்சிக லக்னத்தில் பிறந்தாலே அந்த லக்னாதிபதி சுபத்தன்மை அடைந்திருக்கும் பட்சத்தில் அந்த லக்னாதிபதியுடைய எண்ணங்களை ஜாதகர் பிரதிபலிப்பார். இங்கே பார்த்தீர்கள் என்றால் அதாவது அமாவாசை யோகத்திலே இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறார். செவ்வாய் சூரியனுடன் அஸ்தங்கம் அடைந்தாலும் புதனுடன் ஒரு குறிப்பிட்ட டிகிரி அடுத்த ராசியில் இருக்கின்ற புதன் 23 டிகிரியில் இருக்க, செவ்வாய் 6-7 டிகிரியில் இருக்க, ரெண்டு பேருக்கு முடியாத ஒரு 10-15 டிகிரி இணைவு என்று இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் செவ்வாய் மறைமுகமாக 6ஆம் வீட்டோடு பரிவர்த்தனையாகி 6, 7 கூடியவர்கள் பரிவர்த்தனை என்ற அமைப்பு உருவாகிறது. இந்த ஜாதகர் அதாவது ராகு திசை வந்தால் கல்வியை கெடுக்கும் என்பது விதி. அதே சமயம் ராகு யோகாதிபதிகளின் தொடர்பை பெறும் பட்சத்தில் நல்ல கல்வியையும் கொடுக்கும். அதே சிம்மத்தில் ராகு இருந்தாலும் சிம்மத்தை ராகுவை குரு பார்க்கிறார். இந்த ஜாதகர் அதாவது முதல் இளமையிலிருந்து நன்றாக படிக்கக்கூடியவர். ஏனென்றால் 4ஆம் இடத்தில் குரு இருப்பதாலும் படிப்பில் ஓரளவு எந்த விதமான தடையும் இல்லாமல் நன்கு கல்வி கற்றார். மேலும் பார்த்தீங்கன்னா அமாவாசை யோகத்தோடு சந்திரன் உச்சமாகி இருப்பதால் தாய் தந்தை நன்றாகத்தான் இருக்கிறார்கள். 4ஆம் பாவத்தில் குரு இருப்பதும் 9ஆம் பாவகாதிபதி உச்சமாகி இருப்பதும் சிம்மத்தை குரு பார்ப்பதும் அதிலெல்லாம் எந்த குறைபாடும் இல்லை. ராகு திசை ஆரம்பித்தவுடன் ராகு திசை குரு புத்தியில், அதாவது ராகு திசை ராகு புத்தியில் முடிஞ்சோடனே இந்த ஜாதகருக்கு வந்து அதாவது +2 கோர்ஸ் முடிச்சிடறார். மேலும் அதாவது நுழைவுத் தேர்வுக்காக முயற்சி எடுக்கும்போது அவருக்கு உள்நாட்டில் படிப்பதற்குண்டான வாய்ப்பு கிடைக்கவில்லை. இங்கே என்னதான் செவ்வாய் சுபத்தன்மை அடைந்திருந்தாலும் அவர் அஸ்தங்கமாய்த்தான் பரிவர்த்தனை ஆகிறார். செவ்வாயின் சுபத்தன்மை கெடுவதாலும் கெட்டாலும் அவர் 10ஆம் வீட்டோடு தொடர்பு கொள்கிறார். 10ஆம் பாவத்தை செவ்வாய் பார்க்கிறார், குருவும் பார்க்கிறார். இந்த அமைப்பில் அவர் ராகு திசை குரு புத்தியில குரு 8ஆம் வீட்டை பார்ப்பதாலும் 12ஆம் வீட்டை பார்ப்பதாலும் ராகு திசை குரு புத்தியில அந்த ஜாதகர் வெளிநாடு போய் சனி புத்தியில டாக்டர் படிப்பை வெளிநாட்டில் ரஷ்யாவில் போய் படித்து முடிச்சிடுறார். இதற்கு காரணம் என்னவென்றால் செவ்வாயின் சுபத்தன்மை அங்கே சற்று குறைவாக இருப்பதும், ஒரு நல்ல நிறைந்த செவ்வாய் மிகுந்த சுபத்தன்மை அடைந்தால் உள்நாட்டிலேயே வேலை கிடைச்சிருக்கும். அதுவும் இல்லாமல் 8, 12ஆம் இடங்கள் வலுத்திருப்பதால் 8ஆம் வீட்டை குரு பார்க்கிறார், 12ஆம் அதிபதி சுக்கிரன் 12ஆம் வீட்டோடு தொடர்பு கொள்கிறார். ஆனாலும் சுக்கிரன் சனியுடன் இணைந்திருக்கிறார். இல்லை, சனியுடன் இணையாமல் இருந்தால் இவர் வெளிநாட்டிலேயே மருத்துவராகி வெளிநாட்டிலேயே மருத்துவம் பார்த்து கொண்டிருப்பார். ஆனால் 12ஆம் வீட்டை சனியும் பார்ப்பதால், 8ஆம் வீட்டையும் சனியும் பார்ப்பதால் இந்த ஜாதகர் நிரந்தரமாக வெளிநாட்டில் தங்கவோ அல்லது வெளிநாட்டில் தொழில் செய்யவோ வெளிநாட்டு குடியுரிமை வாங்கவோ இயலாத அமைப்பு. அதே சமயத்தில் ராகு கேதுக்கள் எப்பொழுதுமே வெளிநாட்டை குறிக்கக்கூடிய கிரகங்கள். இங்கே எட்டாம் வீட்டை புதன் குரு பார்ப்பதும், 12ஆம் இடத்தை குரு பார்ப்பதும், 12ஆம் இடத்தை சுக்கிரன் பார்ப்பதும், 8ஆம் வீட்டை பார்க்கும் குரு புத்தியில் இந்த ஜாதகர் வெளிநாடு செல்கிறார். வெளிநாடு சென்று சனி புத்தியில படிப்பு முடிச்சுட்டு வந்துட்டார். திருப்பி இந்தியாவில தான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கார். இன்னும் திருமணம் ஆகலை. அதாவது திருமணம் ஆகாததற்கான காரணம் பார்த்தீங்கன்னா 7 செவ்வாய் ராசி லக்னத்துக்கு 7ஆம் வீட்டோடு சனி செவ்வாய் சம்பந்தப்படுவதும், ராசிக்கு 5ஆம் வீட்டோடு சனி சம்பந்தப்படுவது, இது மாதிரியான அதாவது 5ஆம் இடம் 7ஆம் இடம் 2ஆம் இடம் எல்லாமே பாவர்கள் தொடர்பில் இருப்பதால் இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் திருமணம் ஆகலை. திருமணம் பார்த்தீங்கன்னா 27 வயசு ஆகுது. இந்த புதன் புத்தியிலேயே இது விருச்சிக லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா புதன் 11ஆம் அதிபதி ஆவதால் ஒரு ஏதாவது ஒரு வகையில் விருச்சிக லக்னத்துக்கு புதன் புத்தியில திருமணத்தை கொடுத்துருவார். இப்போ நடக்கிற புதன் புத்தியிலேயே இந்த ஜாதகருக்கு திருமணம் நடந்துடும். ஏனென்றால் அடுத்து வருகின்ற கேது புத்தியில் இந்த ஜாதகருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்க வேண்டும். அதாவது ஒரு சம்பவம் நடந்தால் அடுத்தது என்ன நடக்கும் என்பதை யோசித்தால் ஒரு சம்பவம் நடக்கும் காலத்தை கண்டிப்பாக ஒரு ஜோதிடரால் நிர்ணயம் செய்ய முடியும். இந்த அமைப்பில் புதன் புத்தியில திருமணமும் கேது புத்தியில புத்திர பாக்கியம் ஏற்படும். சரி, இந்த ஜாதகர் மெயினாக நான் எடுத்துக்கிட்டு காரணம் என்ன, வெளிநாட்டில் மருத்துவம் படிக்கக்கூடிய ஒரு ஜாதகம் எப்படி இருக்கும்? இங்கே 8, 12ஓடு குருவும் 12ஆம் இடத்தோடு சுக்கிரனும் தொடர்பு கொள்கிறார்கள். எனவே அவர் வெளிநாட்டில் போய் மருத்துவம் படித்து மருத்துவராக திருப்பி இந்தியாவுக்கு வந்துட்டார். 8ஆம் இடத்தை சனி பார்க்கிறார், 12ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். உங்கள் சனியின் பார்வை இல்லாமல் இருந்திருந்தால் தினம் வெளிநாட்டிலேயே, அதாவது நிரந்தர குடியுரிமை, வெளிநாட்டிலேயே வேலை, இந்த மாதிரியான அமைப்புகள் இந்த ஜாதகர் கொண்டு போயிருக்கும். ஆனால் அதே சமயம் வெளிநாட்டை குறிக்கக்கூடிய ராகு திசை நடந்தாலும் 8ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் சனியும் பார்ப்பதால் அங்கே சுபத்துவமும் பாவத்துவமும் இரண்டும் கலந்திருப்பதால் இவர் வெளிநாட்டில் நிரந்தரமாக வேலையோ அல்லது தொழிலோ செய்ய குடியுரிமை வாங்கவோ வாய்ப்பில்லை. 8ஆம் இடத்தோடு குருவும் 12ஆம் இடத்தோடு குருவும் 12ஆம் இடத்தோடு சுக்கிரனும் தொடர்பு கொண்டு 8ஆம் இடத்தை பார்க்கும் ராகு திசை குரு புத்தியில் இந்த ஜாதகர் வெளிநாடு சென்றார். வெளிநாடு எப்போ போகணும்னா 8ஆம் இடத்தோடு சம்பந்தப்பட்ட அல்லது 12ஆம் இடத்தோடு சம்பந்தப்பட்ட 8, 12ஆம் இடங்களை குரு பார்க்கிறாரு, அப்போ ஜாதகர் வெளிநாடு போவார். இப்படி தான் நம்ம கால்குலேஷன் பண்ணிக்கணும். உள்நாட்டில் படிப்பாரா வெளிநாட்டில் படிப்பாரா? 8, 12ஆம் இடங்களோடு தொடர்பு கொள்ளும் புத்தி அல்லது ராகு கேதுக்கள் தசை நடக்கும்போது ஒருவர் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு ஏற்படும். எனவே இந்த ஜாதகர் வெளிநாட்டில் படித்துவிட்டு இந்தியாவில் மருத்துவராக சேவை செய்து கொண்டிருக்கிறார். நன்றி, வணக்கம்.